ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நீங்களும் உங்களுடைய சொத்துக்களை விற்கணும்னு முடிவெடுத்திருக்கீங்க, விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவலை பகிரலாம். நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் ஒரு ஏக்கர் இருபத்தி ஐந்து சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் குறைந்த விலையில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம நேயர்கள் நிறைய பேர் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோலையும் கமெண்ட் போட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் நிலம் கேட்டு. நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. அந்த பிளேலிஸ்ட்டில் ரெண்டு பிளேலிஸ்ட் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலங்கள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து குறைந்த பட்ஜெட் நிலங்கள்ங்கிற பிளேலிஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து ஏக்கர் விலை பத்து லட்சம் ரூபாய்க்கும் குறைவு. நீங்கள் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் சேனலுக்குள்ளே போய் இந்த ரெண்டு பிளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க. நேயர்களே, நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேங்க. ரெண்டு லெவல் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சில்வர், மாதத்துக்கு நூற்றி பத்தொம்பது ரூபாய்ங்க. இன்னொரு மெம்பர்ஷிப் லெவல்னு பார்த்தீங்கன்னா கோல்டுங்க. இதுக்கு மாதத்துக்கு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்ங்க. சில்வர் மெம்பர்ஸ் ஆகட்டும் கோல்டு மெம்பர்ஸ் ஆகட்டும் குறைந்த பட்ஜெட் நிலங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம் இல்லைங்களா, ஏக்கரின் விலை பத்து லட்சத்திற்கும் குறைவு, அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ்க்கு முதல்ல ஒளிபரப்பாகுங்க. அவங்களுக்கு ஒளிபரப்பான பிற்பாடு தாங்க மற்றவங்களுக்கு ஒளிபரப்பாகும். அதுக்கப்புறம் கோல்டு மெம்பர்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது மாவட்டத்தில் நிலம் தேடிட்டுருக்காங்கன்னா அதுக்கு வந்து எங்கள் டீம் வந்து உதவி செய்வாங்க. எங்ககிட்ட இருக்கிற தகவலையும் எங்கள் டீம் வந்து தகவல் சேகரித்தும் அவங்களுக்கு உதவி செய்வாங்க நிலம் வாங்குறதுக்கு. மெம்பர்ஷிப் அறிமுகப்படுத்தி இரண்டே நாட்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மெம்பர்ஷிப்பில் இணைந்துள்ளனர். நீங்களும் இந்த மெம்பர்ஷிப்பில் இணைந்து பயன்பெறுங்கள் நேயர்களே. விலையும் மிக குறைவாக தாங்க இருக்குது. இது உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் நம் நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் நம்ம கவுந்தப்பாடியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஒரு ஏக்கர் இருபத்தைந்து சென்ட் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுங்க. தார் ரோடு பேஸ்லேருந்து உள்ளே வர்றதுக்கு இருபது அடி அகல மண் தடம் அமை இருக்குங்க.
ரொம்ப அருமையான நீர்வளம் மிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. மண் வளமும் அருமையாக இருக்குங்க. செம்மண் பூமிங்க. முந்நூற்று அறுபத்தி ஐந்து நாட்களும் நீர் கிடைக்கக்கூடிய பொன்னான ஏரியாவில் தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. முக்கியமாக சொல்லணுன்னா பசுமையான ஏரியாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுனாலும் சரிங்க, இயற்கை விவசாயம் செய்கிறதுனாலும் சரி சரிங்க. நல்ல அருமையான நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. அதுவும் கவுந்தப்பாடி அருகிலேயே நிலம் கிடச்சிருக்குங்க நமக்கு. நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு நாற்பத்தெட்டாயிரரூவா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டுக்கு நாற்பத்தெட்டாயிரரூவாங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் இருபத்தி ஐந்து சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தமாக அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.